விஸ்வாவசு வருடத்தின் நான்காவது மாதமான ஆடி மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, என்னென்ன சாதகம் இருக்குது, என்னென்ன பாதகம் இருக்குது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதத்தின் முதல்ல கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். கடக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சூரியன் வந்து கடக ராசியில் சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் வந்து சிம்ம ராசியில் பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கன்னிராசிக்கு போக போறாரு. புதன் வந்து மிதுன ராசியில பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கடகராசிக்கு போக போறாரு. சுக்கிரன் வந்து ரிஷப ராசியில ஆடி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. குரு வந்து மிதுன ராசியிலையும் சனி வந்து மீன ராசியில வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ராகு வந்து கும்பத்திலையும் கேது வந்து சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோட தான் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நமக்கு தொடங்குது. ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் ஐந்து வெள்ளிக்கிழமை இருக்குது. ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஜூ ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த ஆடி மாதம் இருக்குது. மீனராசிக்கு இந்த ஆடி மாதம் என்ன பலன் கிடைக்க போகுது? ஆடி மாதம் அப்படின்னாலே இது அம்மனுக்குரிய மாதம். அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது அதிகமாக செய்துக்கிட்டு வரணும். ஆன்மீகத்தில் ஈடுபாட்டை அதிகரிக்கணும் இந்த ஆடி மாதத்தில். இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் குரு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவா சஞ்சரிக்கிறார். அர்த்தாஷ்டம குருவா இருக்கும் பொழுது ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்தணும் மீன ராசிக்காரர்கள். அப்ப தொழிலையும் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். ஏழரை சனியின் ஆதிக்கத்துல விரய சனி அப்படிங்கிறது இருக்குது. அப்ப வரவை காட்டிலும் செலவு அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கும். இரவு பகலா நீங்க உழைச்சா கூட கையில காசு அப்படிங்கிறது தங்கவே தங்காது. அந்த அளவு உங்களுக்கு செலவுகள் வரும். திடீர் செலவுகள் வரும். பிள்ளைகளுடைய படிப்புக்காக செலவுகள் வரும். திடீர்னு யாராவது ஒருத்தவங்க வந்து பத்திரிக்கை வச்சுருவாங்க. ஏதோ ஒரு வகையில் தினந்தோறும் செலவு அப்படிங்கிறது செய்யக்கூடிய காலகட்டமாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துலலாம் மற்றவர்களை அனுசரித்து போகணும், கூட வேலை செய்கிறவங்களை அனுசரித்து போகணும். விரயச்சனியா மீனராசிக்காரர்களுக்கு இருந்தாலும் சனி பகவான் வந்து வக்கரம் பெற்று தான் இந்த மாதத்துல சஞ்சரிக்க போறாரு. இந்த சனி பகவானுடைய வக்கர காலகட்டத்துல யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து அப்படிங்கிறத போட வேண்டாம். உங்க ராசியிலேயே சனி இருக்கிறதால புதிய கடன்கள் அப்படிங்கிறது வரும். மீனராசிக்காரர்களுக்கு தேவையில்லாம வம்பு வழக்குகளில் சிக்க வேண்டிய சூழ்நிலை கூட உருவாகும். வயதானவர்களாக சர்க்கரை, எலும்பு, ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் அப்படிங்கிற இருக்கிறவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். மாதந்தோறும் செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. புதிதாக இடம், பூமி, வாகனம், வாகனம்லாம் செகண்ட் ஹேண்டில் வாங்குவாங்க சில பேர். இந்த மாதிரி வாங்கும் பொழுது அதோட தாய் பத்திரம் சரியாக இருக்கா, வில்லங்கம் ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதன் பிறகு வாங்கணும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கூடுதல் கவனத்தை எடுத்துக்கணும். நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதில் சின்ன சின்ன தடங்கல்கள் அப்படிங்கிறது வரும். சகோதரர்களுக்குள்ளெல்லாம் கருத்து வேறுபாடுங்கிறது வரலாம். புதிய வேலை வாய்ப்புகளில் பிரச்சனைகள் வரும். பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆடி மாதம் பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது தன்னம்பிக்கை அப்படிங்கிறது சற்று குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வாங்கிய இடத்தை விற்க வேண்டிய சூழல் கூட உருவாகும். ஆரோக்கியத்திலையும் பிரச்சனைகள் வரும். அடுத்தவர்களுக்கு பொறுப்பு சொல்லி பணம் வாங்கி கொடுக்கதை தவிர்த்துக்குங்க. வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதன் மூலமாக வீண் விரயங்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் உயரதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடு வரும் பொழுது விவண்டாவாதம், வாக்குவாதங்களை தவிர்த்துக்குங்க. உயரதிகாரிகள் கொடுக்கக்கூடிய வேலைகளை முழுமையாக செய்து முடிக்கணும். அதே மாதிரி உங்களிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நீங்களே செய்து முடிங்க. வேலை சுமை அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் உழைக்கிறவங்க கூட இனிமேல் பத்து மணி நேரம் வேலை பார்க்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாகும் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம். கன்னிராசிக்கு செவ்வாய் வந்து ஆடி மாதம் பதிமூணாம் தேதி போகிறார். சப்தமஸ்தானத்துக்கு வரக்கூடிய செவ்வாயால் திடீர் பணவரவு அப்படிங்கிறது உண்டு. ஆன்மீக திருப்பணிகளுக்காக உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. வியாபாரத்தில் புதுமையான மாற்றங்களை கொண்டு வருவீங்க இந்த மாதத்தில். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வேறு ஊருக்கு இடம் மாறுதல் கிடைக்குமா அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபடுவீங்க இந்த மாதத்தில். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கூட இந்த மாதத்தில் வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலைக்கு முயற்சி செய்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் வேலை கிடைச்சும் அவங்க மூலியமாக வரக்கூடிய பணம் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் இந்த மாதத்தில். சனி வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு இந்த மாதம் முழுவதும். அதே மாதிரி செவ்வாய் சனியுடைய பார்வையும் இருக்குது இந்த மாதம் முழுவதுமே. அப்போ குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு செலவு அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கும். வரவை காட்டிலும் செலவு அதிகரிக்கும் இந்த மாதத்தில். வியாபாரத்தில் சிலரை நம்பி இழப்புகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். உங்களை விட்டு போன ஒப்பந்தம் தொழிலில் கிடைச்சாலும் அதை உபயோகப்படுத்திக்க முடியாத அளவு உங்களுடைய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். உத்தியோகத்தில் புதிய முதலீடுகளை தவிர்த்துக்குங்க இந்த மாதத்தில். புதன் வந்து கடகராசிக்கு பதினெட்டாம் தேதி போகிறாரு. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதியான புதன் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கும் பொழுது குடும்பத்தில் சுப காரியம் அப்படிங்கிறது நடக்கும். கல்யாண பேச்சுவார்த்தைகள் எல்லாம் முடிவாகலாம். பூர்வீக சொத்துக்களை விற்றுட்டு புதிய சொத்துக்கள் வாங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது.
உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகள் அப்படிங்கிறது வெளிப்படும். சக பணியாளர்கள்லாம் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. வாங்கிய கடனை கொடுத்து மகிழக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மேலிடத்துடைய ஆதரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் குரு நான்காம் இடத்துல இருக்கிறாரு. குருவோடைய பார்வை பத்தாம் இடத்துல இருக்குது. அப்போ தொழிலில் ஓரளவு முன்னேற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இறங்கிய காரியங்கள்லையும் எந்தளவு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்தளவு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் புதிய பதவிகள் கிடைக்கும். நிலம், வீடு, திடீர் அதிர்ஷ்டங்களால் வாழ்க்கையில திருப்புமுனை ஏற்படக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கும். வெளிநாட்டு முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி உண்டு. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கேட்ட பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்கெல்லாம் தொடர்கதையாக இருந்துட்டு வந்த கடன் சுமை அப்படிங்கிறது ஓரளவு குறைப்பீங்க. சிக்கனத்தை கடைபிடிப்பீங்க. இந்த மாதத்தில் என்ன செலவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் போட்டு உங்களுடைய கணக்கு வழக்குகளை சரிபார்த்து கொள்ளுவீங்க. இந்த மாதத்தில் மாணவர்கள்லாம் படிப்புல அதிக கவனத்தை செலுத்தணும். சக நண்பர்களுடனும் சக மாணவர்களுடன் பழகும் பொழுது ஒரு எல்லை வகுத்து பழகிறது நல்லது. மீனராசிக்க மாணவர்கள் பெண்களுக்கெல்லாம் வரவுக்கு ஏற்ற செலவு அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி இல்லத்தில் நண்பர்கள் உறவினர்கள் வருவதால் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இந்த மாதம் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபட்டுட்டு வாங்க. இந்த ஆடி மாதம் முழுவதுமே உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது தலைக்கவசம் அணிந்து போங்க. இரவு நேர பயணத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்குங்க. மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் ஓரளவு சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும்.